தளபதி இப்போ ஒரு அதிரடியான முடிவெடுத்திருக்காரு. அதாவது மதுரையில நடக்கிறதா இருந்த பூத் கமிட்டி மாநாட்டை கேன்சல் பண்ணியிருக்காரு. மதுரைக்கு பதிலா இப்ப வேற ஒரு ஊர்ல பூத் கமிட்டி மாநாடு நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. தளபதி எதனால மதுரையில நடக்கிறதா இருந்த பூத் கமிட்டி மாநாட்டை வேற ஊருக்கு மாத்தினாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட முதல் பூத் கமிட்டி மாநாடு கோயம்புத்தூர்ல நடந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்க நடந்த பூத் கமிட்டி கருத்தரங்கம் வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது பூத் கமிட்டி நிர்வாகிகளா தேர்ந்தெடுக்கப்பட்ட எல்லாருமே இந்த கூட்டத்துல கலந்துகிட்டாங்க. காலம் காலமா இருக்க கட்சிகள் கூட இப்படி ஒரு பூத் கமிட்டி கருத்தரங்கம் நடத்த முடியாது. இப்படிப்பட்ட நிலைமையில அடுத்த கட்டமா இந்த பூத் கமிட்டி கருத்தரங்கம் மதுரையில நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப வந்திருக்க ஒரு லேட்டஸ்டான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்ததா மதுரையில கிடையாது, வேலூர்ல நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ஆமா நண்பா, சென்னைக்கு பக்கத்துல இருக்க மாவட்டங்கள் இந்த பூத் கமிட்டி மாநாட்டுல கலந்துக்க போறாங்களாம். அது மட்டும் இல்லாம வேலூர்ல இருக்க தொண்டர்களுக்கு இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர்ல நடந்த மாதிரி வேலூர்லயும் தளபதி பாத்தீங்கன்னா ரோடு ஷோ கண்டிப்பா நடத்த போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. இந்த பூத் கமிட்டி மாநாட்டுல காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கடலூர், கிருஷ்ணகிரி அப்படின்ட்டு கிட்டத்தட்ட இருபது மாவட்டங்கள் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஓகே, மதுரையில நடக்க வேண்டிய இந்த பூத் கமிட்டி மாநாட்டை திடீர்னு தளபதி ஏன் வேலூர் சைடு மாத்தினார் அப்படின்ட்டு விசாரிச்சு பார்க்கும்போது நமக்கு கிடைச்ச நியூஸ் என்ன அப்படின்னா, இப்பதான் தளபதி மதுரைக்கு வந்துட்டு போனாரு. சோ மறுபடியும் சடனா மதுரைக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தளபதி முடிவு பண்ணியிருக்காராம். கொஞ்சம் கேப் விட்டு மதுரைக்கு போலாம் அப்படிங்கிற மாதிரி தளபதி நினைக்கிறாராம். அதனாலதான் அடுத்த கட்டமான பூத் கமிட்டியை வேலூர்ல நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.